அதனாலதான் சாட்டு நீட்டோலையில சொல்லுவாங்க, மூலக்கிணத்துக்கும் மேலகூலத்துக்கும் மேட்டில் ஏணியானேன் சிவனே ஐயாம். இங்கு மூலக்கிணறுன்னு சொன்னா அது மூலாதார சக்கரத்தை குறிக்கும். மேல குளம் சொல்லக்கூடியது ஆறு ஆதாரங்களையும் தாண்டிய ஒரு உயர்ந்த நிலை, உச்சிச்சுழி. அங்கதான் நம்ம என்ன பண்ணா கைலேங்கரினுடைய தரிசனத்தை காணக்கூடிய அந்த நிலை, அது அதை தான் குறிக்குது. ஸோ இந்த நிலைகளெல்லாம் இருந்து அருளக்கூடிய முதல் நிலையான மூலாதாரமே கணபதியாக ஐயா அருள் புரிகிறார். அவர் தான் அந்த கணபதியினுடைய நாமத்தையும் அவருடைய மகிமையும் வெளிப்பட்டும் வெளிப்படுத்தும் விதமாக ஐயா என்ன பண்றாங்கன்னா உகப்பாட்டுல சொல்றாங்க. கல்லை பிளந்த கணபதி நாராயணம் செப்பை திறந்து திருமுடி சூடி வருகிறார் எங்கள் ஐயா சிவசிவ சிவ சிவா அரகரா அரகரா. இங்கு அந்த நாமத்தை நம்ம சொல்லி நம்ம என்ன செய்யறோம், உகப்பாட்டு ஓதுறோம். இப்படி நம்முடைய அந்த ஆன்மீக வளர்ச்சியினுடைய முதல் உந்துதலுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கணபதியை இந்த உலகம் முழுமைக்கும் ஞான ஒளியாக விளங்கப் போகக்கூடிய அகிலத்திரட்டம்மானை எழுதும் போது வேண்டுவது இயல்பான ஒன்றுதானே. அதை நம்ம பெருசா எடுக்க முடியுமா? முடியாது. ஏன்னா கணபதி நாராயணன் தான் ஐயா வைகுண்டர், ஐயா வைகுண்டர் தான் கணபதி நாராயணம். இங்கு இருப்பது ஒன்று, பிரிப்பது மாயை. இதை நம்ம நல்லா உணர்ந்து கொள்ளணும். மேலும் இந்த விநாயகப் பெருமானுடைய நாமத்தை அகிலத்திரட்டும் அருள்நூலும் பற்பல இடங்கள் பற்பல நாமங்கள் அழைக்கிறது. ஒரு இடத்துல கணபதினு சொல்லுது, ஒரு இடத்துல அன்றானை முகத்தோன்னு சொல்லுது, இன்னொரு இடத்துல அத்தி முகன்னு சொல்லுது, இன்னொரு இடத்துல பிள்ளையார் என்று சொல்கிறது, இன்னொரு இடத்துல துதிமுகன் என்று சொல்கிறது. ஆக இத்தனை நாமங்களையும் நம்முடைய முன் ஆகமங்களும் வழிமொழிகின்றன. இதை நம்ம ரொம்ப சிறப்பாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக ஐயா வைகுண்டம் ஒரு திருக்கூட்டமே ஒன்றாகி இந்த பூமியில அவதரித்தார். அந்த திருக்கூட்டத்தில் ஒரு முகூர்த்தமே கணபதி.